வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வளம், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வளம், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வளம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவை மிஞ்சிய சீடன், இந்த தலைப்பில் சில கருத்துக்களை சிந்திப்போம். குரு சன்னிதானம், குரு சந்தானம், குரு தந்திரம், குரு தீட்சை, குரு தத்துவம், குருநாதன், குரு பக்தி, குரு பீடம், குரு பூச்சை, குரு பட்டம், குருமணி, குரு பரன், குரு நிந்தனை, குரு துரோகம், இப்படி பல சொற்கள் குருவை சுற்றி வருகின்றன. அது மட்டுமல்ல, குரு என்றால் புத்திசாலித்தனம், உபாத்தியாயர், புரோகிதன், வியாழன், தலைவன், ஆசான் என்ற புரிதல்களும் நமக்குள் உண்டு. குருமணி, குருபரன், குருநாதன், ஞான பண்டிதன் என்ற இந்த தகுதிகளுக்கு மூலம் தட்சிணாமூர்த்தி என்ற குரு தத்துவம். அதாவது சிவமே குருவாக தோன்றி தன்னை பற்றிய ரகசியங்களை மனிதன் என்ற தன் பரிணாம ஜீவனின் மூலம் தன்னையே அறிந்து பரவசமாகும் பக்குவ நிலை குரு தத்துவம். இந்த தெய்வீகத்தை சக மனிதரும் உணர தொண்டாற்றுகின்ற உன்னத நிலை குருஸ்தானம். அறிவில் தோன்றுகின்ற எந்த கருத்தும் கண்டுபிடிப்பும் சமுதாய சொத்து என்பார்கள் மகரிஷி. தென்னை மரத்தில் குருத்து வெளிப்படுவது போல, வெப்பத்தால் நமது உடலில் வேர்க்குரு தோன்றுதல் போல, ஒரு மனிதரின் அறிவில் சமுதாய நலம் குறித்த நற்செய்திகள் தோன்றினால் அவர் குரு என மக்களால் மதிக்கப்படுவார். பருப்பொருள் வெளிப்பாடு குரு, மறைபொருள் விளக்கங்களை வெளிப்படுத்துகின்ற அறிவு குரு. சரி, முதன் முதலாக குருவை மிஞ்சிய சீடன் யார் தெரியுமா? முருகப்பெருமான். எப்படி? ஒரு நாள் முருகன் பிரம்மாவிடத்திலே ஓம் என்ற பிரணவத்திற்கு பொருள் என்னவென்று கேட்கிறார்.
பிரம்மா தனக்கு மறந்துவிட்டது என்று தலை குனிகிறார். பிரணவத்திற்கு பொருள் மறந்து போயா மனிதர்களை படைக்கிறீர்கள் என்று சினந்து கொண்ட முருகன் பிரம்மாவை சிறையில் அடைத்து விடுகிறார். செய்தி தகப்பன் சிவனுக்கு போகிறது. அவர் முருகனை அழைத்து நடந்ததை கேட்கிறார். பிரணவத்திற்கு பொருள் மறந்து மனிதர்களை படைத்ததால் பிரம்மாவை சிறையில் அடைத்தேன் என்கிறார் முருகன். சரி, ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருள் என்ன என்று சிவன் கேட்கிறார். உங்களுக்கும் பொருள் தெரியாதா என்று கேட்கிறார் முருகன். இல்லையப்பா, எனக்கு தெரியாது என்று சிவன் சங்கடத்தோடு நெளிய, சரி இப்படி உட்காருங்க என்று சிவனை கீழே அமரச் சொல்லி குருஸ்தானத்திலிருந்து பிரணவத்தின் பொருளை சிவன் காதிலே ஓதினார் முருகன். இந்த சம்பவத்தால் முருகனுக்கு இரண்டு சிறப்பு பெயர்கள் அமைகின்றன. ஒன்று தகப்பன் சுவாமி, இன்னொன்று குமரகுருபரன். இதற்கு பொருள் என்ன என்றால், தந்தைக்கு பிரணவத்தின் பொருள் உரைத்ததனால் தகப்பன் சுவாமி, அதாவது தந்தையே மிஞ்சிய அறிவு, அதாவது குருவை மிஞ்சிய சீடன் என்று அர்த்தம். குமரகுரு பரன் என்றால் குமரனாகிய இளைஞனாகிய முருகன் குருஸ்தானத்திற்கு உயர்ந்து பரத்திற்கே பரத்தை பற்றிய தத்துவத்தை போதித்ததால் குமரகுரு பரன். தட்சிணாமூர்த்தி என்பது சிவனின் குரு தத்துவம். அதுவே மனிதரிடம் குருவாக வெளிப்படுகிறது என காட்டுவது குமர தத்துவம். சரி, இந்த கதையின் உட்பொருள் என்ன? இது பக்தி மார்க்கத்திலே சொல்லப்பட்ட கதை. ஞான மார்க்கத்தில் இதற்கான விளக்கம் என்ன என்றால், மூலாதாரத்தில் இருக்கின்ற குண்டலினி சக்தியை, ஆத்ம சக்தியை தவத்தின் மூலமாக மேலே உயர்த்தி சகசிரதாரம் என்ற உச்சிக்கு வருகின்ற போது பிரணவத்தை உணரலாம். அதுதான் பிரணவ மந்திரம். மனிதன் கடவுளை அடைவதற்கான வாயில், கேட்வே டு காட் என்பார்கள் சித்தர் பெருமக்கள். சிவம் என்பது ஆதிநிலை. காந்தம் பிறப்பதற்கு முன் இருந்த அழுத்தம் என்ற உந்து ஆற்றல், அதாவது ஏகாந்தம்.
காந்தத்தின் ஒரு தன்மையான ஈர்ப்பு மட்டுமே உள்ள நிலை ஏகாந்தம். அதனால் அதற்கு பிரணவம் என்ற இரண்டு கூறுகள், ஈர்ப்பு விலக்கல் என்ற இரு கூறுகள் உள்ள காந்தத்தை பற்றிய பரிணாமம் தெரியாது. ஆனால் பிரம்மம் என்பது சிவத்திலிருந்து இறைத்துகள் தோன்றி அவை இணைந்து விண்ணாகி விண்கள் நிறைந்த விண்வெளியாக சக்தி களமாக பிரபஞ்ச களமாக மாறிய பிரம்மலோகம். ஆகவே பிரம்மலோகத்திற்கு மூலமான பிரம்மத்திற்கு காந்த தத்துவம் தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் அதை மறந்து நினைவில்லாமல் மனிதர்களை படைத்ததால் அவர்கள் ஆணவத்திற்கு அடிமையாகி அதர்மத்திற்கு துணை போனார்கள். தர்மம் தலைமறைவாகி போனது. இதுதான் இந்த கதையினுடைய தத்துவார்த்தம். காலப்போக்கில் இப்படி ஞானிகளும் சித்தர் பெருமக்களும் உணர்ந்த அளவுக்கு தெய்வத்தையும் தெய்வ நீதியையும் உணர்ந்தவர் அருகிவிட்டதன் காரணமாக கற்பனை கதைகளும் குழப்பவாதங்களும் தான் பெருகிவிட்டன. இந்த ஆன்மீக சரிவை சீர்படுத்தி மீண்டும் தத்துவத்தை மேன்மைப்படுத்தும் விதமாக அவதரித்தவர்தான் வேதாத்திரி மகர்ஷி அவர்கள். இப்போ இளநிலை பட்டம் பெற்று ஆசிரியர் பயிற்சி முடித்தவர் ஆரம்ப பள்ளி ஆசிரியராக மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கிறார். அவரிடம் பயின்ற மாணவர் முதுகலை பட்டம் பெற்று எம்எட் என்ற முதுநிலை ஆசிரியர் பயிற்சி முடித்து கல்லூரி பேராசிரியராகின்ற போது தனக்கு ஆரம்ப கல்வி போதித்த ஆசிரியரை மிஞ்சிய சீடனாகிறார் அல்லவா? இது போலவே ஆன்மீகத்திலும் ஓரளவு விளக்கம் பெற்றவர் அது இல்லாதவருக்கு குருவாகிறார். அவரிடம் கற்ற சீடர் அதற்கு மேலும் அறிகின்ற ஆர்வத்தால் இன்னொரு குருவிடம் விளக்கமும் பயிற்சிகளும் பெறுகிறார். இப்படி பல குருமார்களிடம் பயின்று தேர்ச்சி பெற்று சொந்த தனி முயற்சியினால் வாழ்வை ஆராய்ந்து சொல், நினைவு, செயல் மூன்றை ஒழுங்கு செய்து இறை உணர்வும் பெற்று குணாதீத நிலையை அடைகின்றார். அதுபோல மகர்ஷி அவர்களுக்கு ஏ. பாலகிருஷ்ணன் அவர்கள் முதல் குருவாக பக்தி, பஜனை, சதகம் என சிலவற்றை கற்பித்தார். அவரது போதனைகள் ஒழுக்கத்தோடு வாழும் ஊக்கத்தை தந்தது. என்றாலும் மகரிஷியின் ஆழ் மனதில் இருந்த கேள்விகளுக்கு விடை தரவில்லை. அந்த கேள்வி என்ன என்றால், முதல் கேள்வி, இன்ப துன்பங்களுக்கான மூலமும் முடிவும் என்ன? இரண்டாவது கேள்வி, நான் யார்? உயிர் என்பதென்ன? முதுமை ஏன்? மூன்றாவது கேள்வி, கடவுள் யார்? அவர் ஏன் உலகை படைத்தார்? நான்காவது கேள்வி, வறுமை ஏன் வருகிறது? அதை எப்படி போக்குவது? தொழில் நிமித்தமாக குருவாஞ்சேரியிலிருந்து சென்னைக்கு வந்த பிறகு வைத்திய பூபதி எஸ். கிருஷ்ணராவ் அவர்களை இரண்டாவது குருவாக மகரிஷிக்கு அறிமுகம் செய்து வைக்கிறது இயற்கை. சித்த ஆயுர்வேத யுனானி மருத்துவங்களில் பாண்டித்யம் பெற்றிருந்த கிருஷ்ணராவ் அவர்கள் மகரிஷிக்கு முறைப்படி சித்த ஆயுர்வேத மருத்துவத்தை கற்பித்ததோடு தேர்வும் எழுத வைத்து வைத்திய பிஷக் என்ற தகுதியையும் பெற வைக்கிறார். தத்துவத்திலும் சில விளக்கங்களை தந்து புருவமைய தவம் செய்யும் முறையையும் போதித்தார். அவற்றையெல்லாம் கற்று தேர்ந்த மகரிஷி தன் முதல் குருவான பாலகிருஷ்ணன் அவர்களை மிஞ்சிய சீடராகிறார். அடுத்து நண்பர் கோதண்டராமன் மூலமாக மூன்றாவது குருவாக பரஞ்சோதி மகானின் அறிமுகம் கிடைக்கிறது. தொட்டு கொடுக்கும் ஆக்னி தவத்தை தந்து 10 நாட்களுக்கு பிறகு சாந்தியோகத்தை கற்பித்தார் பரஞ்சோதி மகான். பல தத்துவ விளக்கங்களையும் அருளினார். சில நாட்களில் அவரது உலக சமாதான ஆலய கமிட்டியிலே செயலராகவும் தொண்டாற்றினார் மகர்ஷி அவர்கள். இவ்வாறு தத்துவத்திலும் தவத்திலும் உயர்வு பெற்ற மகரிஷி தனது இரண்டாவது குருவான வைத்தியபூபதி கிருஷ்ணராவையும் மிஞ்சிய சீடராகிறார். பரஞ்சோதி மகானிடத்திலே கற்ற தவமுறையில் தேர்ச்சி பெற்று சுயமாக சக்திகல சிவகல உணர்வில் ஆழ்ந்து பல விளக்கங்களை பெற்றார் மகரிஷி. ஆதிநிலை அணுநிலை இரண்டுமாகி அறிந்த நிலையில் விளக்கம் பெற்றுவிட்டேன் என்று அந்த அனுபவத்தை ஒரு கவியிலே குறிப்பிடுகின்றார் மகரிஷி. தனது 50வது வயதில் உலக சமுதாய சேவை சங்கத்தை நிறுவி தான் பெற்ற ஞானத்தை மற்றவருக்கும் போதிக்கத் தொடங்கினார்.
இன்றைக்கு தத்துவ சரித்திரத்தின் வேதநாயகராக, ஆன்மீக விஞ்ஞானி என்ற போற்றுதலுக்குரியவராக, ஆயிரக்கணக்கான ஞானாசிரியர்களை உருவாக்கி உண்மையான ஆன்மீகத்திற்கு மறுமலர்ச்சி அளித்து தனது மூன்றாவது குருவாகிய ஞானவள்ளல் பரஞ்சோதி மகானை மிஞ்சிய சீடராகிறார் மகரிஷி. அது மட்டுமா, மூன்றாம் வகுப்பு படித்த நானே இந்த அளவுக்கு விளக்கமளித்து வருகின்ற போது என்னை விட உயர்ந்த கல்வி கற்று பல்வகை அனுபவங்களை பெற்ற நீங்கள் என்னை விட இன்னும் விரிவான விளக்கங்களை அளித்து மக்களை ஆன்மீகத் துறையில் கைதூக்கிவிட முடியும் என்று நம்மையெல்லாம் குருவை மிஞ்சிய சீடர்கள் ஆகும்படி ஆசியும் வழங்கியுள்ளார்கள். குருவின் ஆசியை பயன்கொள்வோம். ஆன்மீக தொண்டாற்றி மேன்மை பெறுவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளம்.
வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.